அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். அடியேன் வந்து புதிய பிரியன், கள்ளக்குறிச்சியிலிருந்து. இன்றைய சன்மார்க்க சிந்தனையில் அறிவு, அறிவு என்றால் என்ன அப்படின்றத பற்றி நம்ம சன்மார்க்க பார்வையோடு நம்ம வந்து பார்க்கிறோம். வள்ளல் பெருமானார் நாம் இப்போ இந்த உலகத்தில் வைத்து கொண்டிருக்கின்ற, கற்றுக்கொண்டிருக்கின்ற, நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அறிவு, தகவல்கள், இன்ஃபர்மேஷன் சொல்வார்கள். இந்த நாலேஜ் எல்லாத்தையும் அறிவாக ஏற்றுக்கொள்கின்றார்களா அப்படின்ற ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி எனில், வள்ளல் பெருமானார் திருவருட்பாவில் அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்ற எல்லாம் மருள் அறிவு என்று வகுத்தமை சிவமே. நாம வந்து இதுதான் அறிவு, இதுதான் நாலேஜ், இதுதான் படிப்பு, இதுதான் எஜுகேஷன் அப்படின்னு நாம வகுத்துருக்கிறோம். ஆனால் கடவுள் வந்து ஒரு உண்மையை, ஒரு தகவல்களை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான தகவல், இதுதான் உண்மையான அறிவு அப்படின்னு அவரு ஒரு வகுத்து பெற்றிருக்கிறார். ஏன்னா கடவுள் வந்து இந்த காலங்களை கடந்தவர். கடந்த காலங்கள், கடந்த காலம்னா பாஸ்டென்ஸ், ஒரு பல லட்சம் ஆண்டுகளாக கடவுள் இருக்கிறார். இப்பொழுதும் கடவுள் இருக்கிறார். இன்னும் பல லட்சம் ஆண்டுகளை கடத்தும் கடவுள் இருப்பார். அப்ப எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய நிலையானதாக இருக்கக்கூடிய ஒரு தகவல்களை, ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து அறிவு அப்படின்னு சொல்றார். அந்த அறிவு தான் வந்து நிலையான அறிவு அப்படின்ட்டு கடவுள் ஒரு அறிவை வந்து வகுக்கிறார். மனித குலங்கள் வந்து ஒரு காலத்துல வந்து பூமி வந்து தட்டையா இருந்தது, இல்லை இல்லை பூமி வந்து அப்புறமா அந்த அறிவு மறைக்கப்பட்டு பூமி வந்து வட்டமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து புரிந்து கொள்ளுது, அப்டேட் பண்ணிக்குது, மறுமலர்ச்சின்னு சொல்லுவாங்க, ரெவல்யூஷன். அப்போ அந்த மனிதர்களுடைய அறிவு வந்து கா காலத்துக்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் உண்மைன்னு சொல்லப்பட்டது, பிற்காலத்தில் அது பொய்ன்னு சொல்லப்படுது. பிற் ஒரு காலத்தில் உண்மை பொய்ன்னு சொல்லப்பட்டது, பிற்காலத்தில் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி மனிதர்களுடைய அறிவுகள் வந்து காலத்துக்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப, அந்த நாட்டுக்கேற்ப அறிவு வந்து வேறுபட்டு கொண்டே வருகிறது. ஆனால் கடவுளுடைய அறிவு அப்படி கிடையாது. இயற்கை உண்மை அறிவு என்பது எப்போதும் ஒரே அறிவாக இருக்கும். அது வந்து வகுக்குது, இதுதான் உண்மை, இதான். மனிதர்கள் வந்து அந்த உண்மையான அறிவுக்கு நம்ம அப்டேட் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கிறது. அப்டேட் செய்யலைன்னா என்ன ஆகும்னாக்க, இப்போது அறிவும் இந்த அறிவை நம்பிக்கொண்டிருக்கிற நம்ம வாழ்வும் நாமும் அழிந்து போகும்.
அப்படி பார்க்கும்போது கடவுள் சொல்றார், அருளறிவு ஒன்று தான் அறிவுங்க. நீ அருளை வணங்கணும், அருளை வணங்கி அருள்னால் பெறக்கூடிய அறிவு தான் உனக்கு உண்மையான அறிவு. மற்ற எல்லாம் உலகத்தில் எந்த அறிவாக இருந்தது, அது மொபைல் சாஃப்ட்வேர் அறிவாக இருந்தாலும், வான உலகத்தில் வான அறிவாக இருந்தாலும், விவசாய அறிவுகளாக இருந்தாலும், மற்ற எந்த அறிவுகள், எந்த இன்ஃபார்மேஷன், எந்த தகவல் அறிவுகளாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு காலத்தில் பொய்யா போய்விடும். அது வந்து வயிற்று பொழப்புக்காக கற்றுக்கொண்டு அவ்வளோதான். ஆனால் அது உண்மை இல்லை. அது எல்லாம் மருள் அறிவு. மருள் அறிவுனாக்க இருளான அறிவு. அந்த அறிவுகளில், அந்த தகவல்களில் குற்றம் கலந்திருக்கிறது, பொய் கலந்திருக்கிறது. அதுதான் மருள் அறிவு. அருள் அறிவு, மருள் அருள் அறிவியல்ல வந்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் மாறுபடாமல் இருக்கின்ற அறிவுக்கு வேறு அருள் அறிவு. ஆனால் மருள் அறிவு என்பது அதில் குற்றங்கள் கலந்திருக்கிறது, அதில் கால தத்துவம் கலந்திருக்கின்றது, அது தத்துவங்கள் கலந்திருக்கின்றது, அதில் மாயை கலந்திருக்கிறது. அப்போ காலம் கடந்து அதை பார்க்கும்போது அந்த அறிவு வந்து பொய்யாயிடும். இப்போ இந்த உடம்பு வந்து உண்மை அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு அறிவு, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு இந்த உடம்பு, இந்த அறிவு என்ன ஆகும்? இல்லை, இந்த உடம்பு வந்து பொய்யா போனது. அப்போ இந்த அறிவு, நான் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்த அந்த அறிவு வந்து பொய்யாகிவிடும். ஆனால் கடவுள் சொல்லுகின்ற அருளால் உணர்த்தப்படுகின்ற அறிவு, அருள் அறிவு என்றால் என்ன அப்படின்னாக்க, இயற்கையை பற்றிய அறிவு, நம்மை பற்றிய அறிவு, கடவுளை பற்றிய அறிவு, அதுதான் அருள் அறிவு. இப்போ மனிதனா பிறந்த நீ யார்? You know your self. நீ யார்? உன்னை படைத்தது யார்? நீ எதோட வாழ்ந்து கொண்டிருக்கிற? நீ எங்கிருந்து வந்த? நீ எங்கே போகணும்? அதற்கு நீ என்ன செய்யணும்? அப்படின்ற தகவல்கள் எல்லாம் நமக்கு உள்ளடக்கியது அறிவு தான் வந்து அருள் அறிவு. இது அருளால் உணர்த்தப்படுகின்ற அறிவு. அவனருளாலே அவன்தாலே வணங்கி அவனருளை பெறுதல். கடவுளை வணங்குறோம், கடவுள் வந்து இப்படிலாம் செய்யணும், இப்படிலாம்னு வழி இது, துறை இது, முறை இது, நீ செய்யும் முறை இது என மொழிந்தமை சிவமே. இதுதான் வழி, இதுதான் துறை, இப்படிதான் செய்யணும் அப்படின்ட்டு வள்ளல் பெருமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழி நடத்துறார். அப்ப அந்த அறிவு தான் அருள் அறிவு. ஏன்னா நம்ம அறிவு வந்து ஆறு அறிவுக்கு உட்பட்ட அறிவு. கடவுளுடைய அறிவு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அறிவு. அப்ப நம்ம ஆறு அறிவுலேருந்து பார்க்கும்போது அவருடைய அறிவை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள முடியாது. அது இப்படின்னா இது எப்படி இருக்கும்? கடவுளுக்கே நம்மளாம் கரெக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிற்றறிவில் நம்ம இருக்கின்றோம். இது இப்படி செஞ்சிருக்கலாம், கடவுள் இது இப்படி படைச்சிருக்கலாம், கடவுளுக்கு கண்ணு இல்லையா, கடவுள் ஏன் இப்படி செஞ்சாரு, கடவுள் ஏன் அப்படி செஞ்சாரு, அப்படி கடவுளுக்கு நம்ம வந்து ஒரு கரெக்ஷன் சொல்றோம். அவர் பனிரெண்டு அறிவிலிருந்து இந்த உலகத்தை வந்து எக்காலத்தும் எவ்வா உயிர்களுக்கும் பொதுவாக இயங்குகிறார். நாம நம்ம அறிவு நிலையிலிருந்து, நம்முடைய அனுபவ அறிவிலிருந்து, நம்ம படித்த அறிவிலிருந்து, நம்ம கேட்ட அறிவிலிருந்து, நம்ம பார்த்த அறிவிலிருந்து அவருடைய செயல்களை நம்ம வந்து பார்க்கிறோம். அது இயற்கை பேரழிவாக இருந்தாலும் சரி, கொரோனாவாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற இயற்கை முறையில் இந்த உலகத்தில் நடக்கின்ற சம்பவங்களை நம்ம ஆறு அறிவு கொண்டு பார்க்கிறோம். கடவுள் பனிரெண்டு அறிவு கொண்டு அதை வழி நடத்துறார். அதனால தான் நமக்கு வந்து புரியுது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஆமாம் அது நடந்தது சரிதான், அது நடந்த இந்த உலகத்தில் இப்போ நல்லா தான் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து பிற்காலத்தில் வந்து புரிஞ்சுக்குவோம். இப்போ கடவுளுடைய அருளறிவு என்பது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்துக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு அறிவு. ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம எழுதிய சித்த மருத்துவ நூல்களாம் இன்னைக்கு அந்த மருந்துகளை செய்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், நோய்களை தீர்க்கப்படுது. சமீபத்தில் கண்டறிந்த ஆங்கில மருந்துகளோ மற்ற மற்ற சில மருந்துகளோ வந்து அந்த செய்த மருந்து வந்து இப்போ வேக்சின் வச்சுக்கலாம். வேக்சின் வந்து ஒரு காலத்தில் எவ்வளோ நல்லது அப்படின்னு ஒரு ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகள் போட்டாங்க. இப்போ அதன் விளைவுகளாக பல விபத்துகள் வருது. அந்த அறிவுகள் இப்போ பொய்யா போனது, அது சரியில்லை, அதனால் பல த தகவல் வருதுன்னு இன்னைக்கு பிரிட்டனில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அது சரி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ அந்த அறிவு பொய், அவர்கள் எதை உண்மை என்று எதை நல்லது என்று ஏற்றுக்கொண்டார்களோ அந்த அறிவு பொய்ன்னு இன்னைக்கு விஞ்ஞானமே சொல்லுது. அதே சயின்ஸ் இன்னைக்கு சொல்லுது. இப்போ இந்த விஞ்ஞான அறிவுகள், மாடர்ன் நாலேஜ் என்று சொல்லக்கூடிய இந்த கமர்ஷியல் அறிவுகள், இந்த தொழில் அறிவுகள், இந்த அறிந்து கேட்ட ஐந்து புலனறிவுகள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வந்து பொய்யா போகுது. ஆனால் அருள் அறிவு அப்படி கிடையாது. மாயைனா மாயை தான். ஆன்மாவை மரத்தை கொண்டிருக்குது தத்துவங்கள் அப்படின்னா தத்துவம் எப்பயுமே பொய் பொய் தான். மாயை பொய் பொய் தான். ஆணவம் பொய் தான். கர்மா என்னைக்கும் பொய் தான். அதை நம்ம நீக்க வேண்டியது உண்மைதான். அப்போ கண்ணால் காண்பதெல்லாம் பொய், கண்டதெல்லாம் மனித்தேமே அப்படின்ட்டு சொல்ல அறிவு எத்தா காலத்துக்கு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவருட்பா நமக்கு சொல்லப்பட்டது. இன்னைக்கு அந்த அருட்பா வந்து இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒத்து உழைக்குது, ஒத்துக்கொள்ளப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, பொருந்தப்படுகிறது. நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள அறிவுகள் எல்லாம் இன்னைக்கு இந்த விஞ்ஞானங்களோ இந்த சயின்ஸோ சொன்ன அறிவுகள்லாம் இன்னைக்கு பொய்யா போனது. இந்த மனிதர்கள் சொல்லுகின்ற, நம்புகின்ற, நம்பி ஏமாந்து கொண்டு இருந்த அறிவுலாம் இன்னைக்கு பொய்யாச்சு. நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மாட்டு வண்டி, மிதி வண்டிலாம் இன்னைக்கு வந்து இல்லை, நடைமுறையிலே இல்லை. அன்னைக்கு நம்ம எந்தெந்த விஷயங்களை உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டோமோ இன்னைக்கு வந்து அது பொய்யா போடுது. ஆனால் திருவருட்ப அறிவுகளோ, ஞானவான அறிவுகளோ, ஞான நூல்களுடைய அறிவுகளோ எக்காலத்திலும் எல்லா காலத்திலும் எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு அறிவாக இருக்குது. அதுதான் அறிவு. ஏன்னா அது அருள் நிலையிலிருந்து சொல்லப்படுகின்ற அறிவு. இப்போ நாமெல்லாம் இங்கே மருள், நம்ம கண்ட காட்சிகள், எம்பிரிக்கல் வேர்ல்டுன்னு சொல்லுவோம். இந்த அனுபவத்துல இருந்து இந்த உலகத்துல அறிவிலிருந்து நம்ம சொல்லப்படுகின்ற அறிவு. அப்போ இதெல்லாம் பொய்யா போனது. இப்போ இதை நம்பி கொண்டிருக்கின்ற நம்ம காலத்தையும் நேரத்தையும் வீண்படுத்தி கொண்டிருந்தா நம்மளோட வாழ்வியல் வந்து வீணா போகும். அதான் வள்ளல் பெருமானார் வந்து சொல்லும்போது, நீ இது வரைக்கும் எதையெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தியோ, கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையுங்கிறார். நீ இது வரைக்கும் எதெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தியோ அதெல்லாம் குறைவான அறிவு. குறை, அந்த அறிவில் வந்து குறை இருக்கு, குறைப்பட்டு இருக்கிறது. ஊனமிகும் ஆணவமா முடியுமா? ஊனம் அப்படின்னா அந்த அது பிசிக்கலி சேலஞ்சு, அந்த அறிவிலே பிசிக்கலி சேலஞ்சு மாதிரி அந்த இன்ஃபர்மேஷன் சேலஞ்சாக இருக்குது. அந்த தகவல்கள் வந்து ஊனமாக இருக்குது, முழுமையாக இல்லை, பூரணமாக இல்லை, ஆரோக்கியமான தகவலாக இல்லை, ஆரோக்கியமான அறிவாக இல்லை. இப்படி எல்லா தகவல்களுமே நம்ம இந்த உலகத்தில் பிறகடியாக பார்த்து படித்து கேட்ட அறிவுகள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் உண்மை என்று நம்பி ஒரு காலத்தில் பொய்யா போகுது. ஆனால் அருள் அறிவு என்பது அப்படி இல்லை. நாம் எங்கிருந்து வந்தோம் அப்படிங்கிற அறிவு உண்மை. நம்ம இப்போ எதுக்காக இங்கே வந்தோம் அப்படிங்கிற அறிவு உண்மை. நம்ம எதை செய்து இந்த பிறவியை நீக்கிக் கொள்ள முடியும், மரணத்தை நீக்கிக் கொள்ள முடியும் என்ற அறிவு உண்மை. நம்ம எங்கே போய் சேர வேண்டும் என்றதை பெருவெளி, பெருவெளிக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னு அருள் அறிவு சொல்லுது. நீ வந்து மாயைக்குள்ள மாட்டிக்கொண்டு முழிக்கிற, மாயைக்குள்ள மாட்டிக்கொண்டு தவிக்கிற அப்படிங்கிறது அறிவு உண்மை. ஆணவம் கன்மமும் மலங்களை நீக்கி தான் இறைவனை பெற முடியும் என்ற அறிவு உண்மை. அதுக்கு வந்து ஜீவகாரணியமும் சத்து விசார உஷ்ணமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நீ வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது உண்மை. அப் அப்பதான் நம்ம வந்து இந்த மாய உலகம் மெய் உலகத்துக்கு போக முடியும் என்பது மொழி. வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் உமது வாழ்வதெல்லாம் வாழ்க்கை என மதித்து மயங்காதீர். ரொம்ப தெளிவாக உள்ள பெருமாள் சொல்ற, வையகத்தில் இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையும் மேல் உலகத்தில் சில பொய்யான வாழ் வாழ்கின்ற வாழ்க்கையும் உண்மைன்னு நினைச்சி ஏமாந்து அழிஞ்சிடாதுங்கிறார். வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் உமது வாழ்வதெல்லாம் வாழ்க்கை என மதித்து மயங்காதீர். மெய்யகத்தே உருமரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை என மதித்து அதனை நீ பெற வேண்டுங்கிற. அப்போ இந்த உலகத்தை வாழ்வதோ போய் வாழ்ந்து கொண்டு இருப்பதோ தேவைக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். சாப்பாடை தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், சாப்பாடு தான் உண்மை அப்படி என்பது பொய்யறிவு, அதான் மருளறிவு. அப்போ இந்த உலக வாழ்க்கையெல்லாம் நீ நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு ஏமாந்து இந்த வாழ்க்கையில மரணம் மரணத்தை அனுபவித்து விடாதே. மரணத்தை தவிர்த்து வாழ்கின்ற வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. அதற்கு ஆண்டான அறிவு தான் அருள் அறிவு, உண்மையான அறிவு தான். அப்போ நம்மளோட அறிவு அப்படின்னாக்க அது மரணத்தை தவிர்க்குமான்னு பார்க்கணும். நீ காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு தகவல்களும் மரணத்தை தவிர்க்க உதவுமா அப்படின்னா அது அருள் அறிவு. இல்லை நாம் கற்றுக்கொண்ட அறிவு வந்து மரணத்தை தவிர்க்க, உதாரணத்துக்கு ஒரு மருத்துவ அறிவுகள், மருத்துவ அறிவுகளை கொண்டு நான் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை வைத்து நான் கடவுள் அருளை பெற முடியும். ஆனால் இந்த மருத்துவ அறிவு வந்து கடவுளை அடைவதற்கு துணை புரியாது, இந்த உடம்பை வளர்த்துக் கொள்வதற்கு துணை புரியும், அவ்வளவுதான். அது தேவைக்கான அறிவு. ஆனால் ஜீவகாரணி செய்யணும், எல்லா உயிரினத்திலும் கருணையா இருக்கணும் அப்படின்னு சொல்வது அருள் அறிவு. அந்த அருள் அறிவு மரணத்தை ஒழிக்க உதவும், மரணத்தை மரணமில்லா பெருவாழ்க்கு நம்மளை இட்டு செல்லும்.
அப்ப எது அருளறிவு, எது மருளறிவு, எது அருளறிவுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அருளறிவு தான் விஷயங்களை நாம் வந்து பரமண்டா வந்து பின்பற்றணும். அனுதினமும் ப கடைப்பிடிக்க வேண்டியது, மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டியது அருளறிவு. தேவைக்கான அறிவை இப்போ படிக்கிற ஒரு படிப்பு, ஒரு எம்பிஏ முடித்தோம், அது வந்து ஒரு பொழப்புக்கான ஒரு படிப்பு, ஒரு அறிவு, அது பொழப்புக்கு பயன்படுத்தலாம். ஆனால் அந்த அறிவை நம்பிக்கொண்டு இதுதான் அறிவு, நான் அறிவாளி, நான் இதை படிச்சுக்கிறேன், நான் அதை படிச்சுக்கிறேன், நான் இந்த வேலையில் இருக்கிறேன், நான் அந்த வேலையில் இருக்கிறேன், நான் இந்த பதவியில் இருக்கிறேன், அந்த பதவியில் இருக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கொண்டு ஏமாந்து மரணம் மரணத்தை நேர்கின்ற, மரணம் ஏற்படுகின்ற எந்த அறிவாக இருந்தாலும் அது பொய் அறிவு. உன் அறிவு வந்து உன் மரணத்தை தவிர்க்க உதவவில்லைன்னா அது எல்லாம் பொய் அறிவு. அது வந்து வைத்து பொழப்புக்காக, வாழ்க்கைக்காக ஓட்டுகின்ற அறிவு. இல்லை, என் அறிவு, நான் கற்றுக்கொண்ட அறிவு, நான் கடைப்பிடிக்கின்ற அறிவு, நான் புரிந்து கொண்ட அறிவு வந்து எனக்கு மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கணும்னா அது உண்மையான அறிவு. இதை வந்து திருமூலரும் நமக்கு வந்து திருமந்திரத்தில் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அறிவு அறிவு என அரட்டும் உலகம். இதுதான் அறிவு, நான் அதை படிச்சுக்கிறேன், நான் இதை படிச்சுக்கிறேன், நான் ஃப்ளைட் ஓட்டுறேன், நான் கப்பல் ஓட்டுறேன், நான் கார் ஓட்டுறேன், நான் அதை ஓட்டுறேன், எனக்கு நான் வைத்திய அறிவாளி, நான் ஜட்ஜ் ஆகுறேன், நான் அட்வொகேட்டே ஆகுறேன், நான் அந்த வேலையில் இருக்கிறேன், இந்த வேலையில் இருக்கிறேன், நான் பெரிய வசதியானவன், நான் பெரிய தலைவர், நான் பெரிய பதவியில் இருக்கிறேன், எனக்கு நிறைய அறிவு இருக்குது அப்படின்ட்டு நம்ம அரட்டுகின்ற இந்த வல்ல திருமூலர் சொல்றாரு. உலகம் அதெல்லாம் அறிவு அறிவுன்னு, நான் அந்த அறிவாளி இந்த அறிவு, நான் சயின்டிஸ்ட்டு, நான் வந்து அப்படி அறிவாளி ஆகிறேன், இப்படி அறிவாளி ஆகிறேன்னு அரட்டுதுங்கிறாரு. இதெல்லாம் அரட்டும் உலகம். அறிவு அறியாமை யாரும் அறியல. அறி எது அறிவு, எது அறியாமை? அப்போ வயிற்று பொழப்புக்காக, மரணத்தை அடைவதற்காக நம்ம நடத்தி கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை அறிவு வந்து அறியாமை அறிவு. மரணத்தை தவிர்க்கின்ற அறிவு வந்து உண்மையான அறிவு. அப்ப அறிவு எது, அறியாமை அறிவு எதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அறிவு அறியாமை யாரும் அறிகிறார். அறிவு அறியாமை கடந்து அறிவானால், இந்த உலக அறிவுக்கும் இந்த உலக அறியாமைக்கும் கடந்து கடவுளுடைய அறிவாக ஆனால் அறிவு அறியாமை அழகியவாறே. அப்ப இந்த உலக அறிவும் இந்த உலக அறியாமையும் நமக்கு தேவையில்லை. உலக விஷயத்துல இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலக அறிவு தேவை. நம்ம இதெல்லாம் கடந்து நம்ம ஒரு மரணமில்லா பெருவாழ்க்கை, ஒரு அருள் வாழ்க்கைக்கு நம்ம வாழும்போது இந்த அறிவு நமக்கு தேவையில்லாம போயிடும் அப்படின்னு நமக்கு திருமந்திரம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டாவது பாடல்ல சொல்லுது. அப்ப இந்த உலகத்தில் வந்து எதையோ ஒன்று படிச்சுக்கிட்டு எதையோ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு அரட்டி கொண்டு இருப்பதில் அர்த்தம் இல்லை. அது மரணத்தை தான் நமக்கு கொடுக்கும். நீங்க எந்த அறிவாளியா கூட இருங்க, வாழ்த்துக்கள். ஆனா அந்த அறிவானது உங்களுக்கு நாளைக்கு வருகின்ற மரண பெரும்பிணி, மரணம் என்பது பெரிய நோய், அந்த பெரும் நோயை நீக்கி கொள்ள உதவுமா அப்படின்னு நீங்களே செல்ஃப் வெரிஃபிகேஷன் செய்து கொள்ளலாம். நாம வந்து நான் கத்துக்கிறேன், நான் எம்பிஏ முடிச்சுக்கிறேன், நான் எம்பிபிஎஸ் முடிச்சுக்கிறேன், நான் பெரிய பெரிய பிஹெச்டி டிகிரிலாம் ஆராய்ச்சி படிப்புலாம் முடிச்சுக்கிறேன், இந்த படிப்பு இந்த அறிவு வந்து எனக்கு வரக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு உதவுமா? உதவாது. இப்போ நாளைக்கு மரணிச்சுட்டா நம்ம வைத்து கொண்டிருந்த அறிவு எல்லாம் பேப்பரா போயிடும்.
படித்த பட்டங்கள் எல்லாம் பேப்பராக ஆகிடும், மண்ணோட மண்ணை மக்கி போயிடும். ஆனால் அருள் அறிவு, அருளால் அருளை பெறுவதற்காக, மரணத்தை ஒழிப்பதற்காக பெற்று கற்றுக்கொண்ட அறிவானது எழுவகை பிறவிகளிலும் தொடரும் அப்படின்னு நமக்கு திருக்குறள் சொல்லுது. ஒருமைக்கான் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா படைத்து. எந்த கல்வி, எந்த அறிவுனாக்க அருள் அறிவு. அப்ப நம்ம அருளை பெறுவதற்காக பிறகின்ற தெரிந்து வைத்துக் கொண்ட கடைபிடித்துக்கின்ற அறிவானது ஏழு வகையான பிறப்பும், ஏழு வகையான ஏழு பிறப்புன்னு அர்த்தம் கிடையாது, ஏழு வகையான பிறப்புகள், ஊர்வன நடப்பன அது போன்ற ஏழு வகையான பிறப்புகளையும் கடந்து அந்த அறிவு வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற. நம்ம மனித பிறப்பை கடந்து நம்ம அடுத்தடுத்து கீழேயோ இல்லை மேலேயோ போனா கூட அந்த அருள் அறிவு, அந்த ஆன்மீக அறிவானது நமக்கு வந்து உதவுங்கிறார். அப்ப அருள் அறிவு என்பது ஆன்மீக அறிவு. ஆன்மாவுக்கு வளர்ச்சி தரக்கூடிய அறிவு தான் ஆன்மீகம். ஆன்மா ஆன்மா, மீகனா வளர்ச்சி. ஆன்மா நம்முடைய இருளிலிருந்து மீளுவதற்கான ஒரு அறிவு அருள் அறிவு, அதுதான் ஆன்மீகம், அதுதான் உண்மையான அறிவு. அந்த அறிவு நமக்கு எத்தனை கோடி ஜென்மங்கள் எடுத்தாலும் தொடர்ந்து வரும் அந்த அறிவு. இப்ப நம்ம படித்து பட்ட வைத்து பொழப்புக்கான அறிவு இந்த இறந்த உடனே இந்த அறிவு இதோட போயிடும், இதோட வீணா போயிடும். ஆனா அந்த அறிவு, அருளுக்கான அறிவு வந்து இதையும் கடந்து நமக்கு அறிவாகும். அப்ப நம்ம தேவைக்கு ஒரு அறிவு, முக்கியத்துவமான ஒரு அறிவு, அருளை பெறுவதற்கான அறிவு, அருட்பா அறிவு வந்து முக்கியமான அறிவு. வைத்து பொழப்புக்காக இந்த உலகத்துல நம்ம கற்றுக்கொண்ட கல்விகள், வைத்து பொழப்புக்காக நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யறோம், அதெல்லாம் வருமானத்துக்காக நம்ம செய்யக்கூடிய அறிவு வந்து இது டெம்பரரி தேவைக்கான அறிவு. தேவை முக்கியம் என்பதை நம்ம பார்த்துக்கணும். உடம்பு நமக்கு வந்து தேவை, உயிர் வந்து முக்கியம். உலக தேவைக்காக நம்ம கற்றுக்கொண்ட பட்டங்கள், படிப்புகள் நமக்கு வந்து உலகத்துக்கு தேவை. எதுக்கு? வைத்து பொழப்பு. ஆனா கடவுளை அருளை அடைவதற்கான அறிவு, ஆன்மீக அறிவு என்பது நமக்கு முக்கியம். இந்த முக்கியம் என்பது இதை கடந்து நமக்கு இந்த பிறவியை கடந்து வரும். ஆனா தேவை என்பது இந்த பிறவியோட நமக்கு முடிஞ்சிடும். இப்ப அறிவு அதெல்லாம் எதுனாக்க அருளறிவு ஒன்றே அறிவு, மற்ற எல்லாம் அருளறிவு என வகுத்து இறைவன் வந்து வகுத்தார். நீ எந்த அறிவு கூட தெரிஞ்சுக்கி, எவ்வளவு பட்டங்களை வாரி குமிச்சுக்கு, எவ்வளவு பதவிகளை வகுத்துக்கு, அதெல்லாம் நான் பொய்யான அறிவுன்னு உனக்கு வகுத்துட்டேன். இந்த பிறவியில நீ அதை வச்சு வாழ்ந்துக்கலாம். அதுக்கடுத்து அந்த எல்லா அறிவும் பொய் அறிவுன்னு வகுக்கப்பட்டது. இப்ப இதுதான் இறைவனுடைய கான்ஸ்டியூஷன். அப்ப ஒரு என்லைட்மெண்ட் லைஃப்ல, ஒரு ஸ்பேஸ்ல, ஒரு இறைவன் உலகத்துல வகுக்கப்பட்ட சட்டத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இறைவன் உலகத்துல சட்டம் வகுக்கப்பட்டது எப்படி? இந்த உலக அறிவெல்லாம் பொய் அறிவு, வைத்து பொழப்புக்காக நீ கற்றுக்கொள்ள பொய்யான அறிவுன்னு வகுக்கப்பட்டிருக்குது. இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. அப்ப அந்த உலகத்துல எந்த அறிவை ஏற்றுக்கொண்டது அப்படின்னாக்கா அருட்பா அறிவை ஏற்றுக்கொண்டது. அப்ப அந்த அரசியலமைப்பு சட்டத்தை, இறைவனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு சொல்லப்பட்டதுதான் வந்து திருவருட்பா. அப்ப திருவருட்பாவுல சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த உலகத்துக்கு தான் நம்ம போகணும். ஏன்னா இந்த உலகத்துல ரொம்ப காலம் வாழ முடியாது. இந்த உலகத்துல பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில நம்ம வந்து பிறந்து பிறந்து செத்து செத்து கொண்டு ரொம்ப காலம் இருக்க முடியாது. அப்ப இதை கடந்து நமக்கு அறிவாக வேண்டும். அறிவே வடிவேனும் அருட்பெருஞ்சோதி. இறைவனே அறிவு வடிவமாக இருக்கிறார், மெய் அறிவாக இருக்கிறார்.
மெய்ச்சிவமாக இருக்கிறார். மெய்ப்பொருள் காண்பது அறிவு, இறைவனை காண்பது தான் அறிவு அப்படின்ட்டு நிலையில்லாவற்றை நிலையென்று உணரும் புல்லறிவான் கடை. இதெல்லாம் இந்த உலகத்துல நிலையிலையோ அதெல்லாம் நிலை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த அறிவு எல்லாம் புல்லறிவு அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. நிலையில்லாதவற்றை நிலையென்று உணரும் புல்லறிவான் கடை அப்படிங்கிறார். அப்ப இந்த அறிவு எல்லாம் புல்லறிவு, தரமட்டமான அறிவு, தாழ்ந்த அறிவு, மருளறிவு, பொய்யறிவு அப்படின்னு நமக்கு சான்றோர்கள் எல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு பறைசாற்றி கொண்டே இருக்கின்றார்கள். இந்த உலகம் திரும்ப திரும்ப அப்டேட் ஆகல, புரிஞ்சிக்கல என்பதனால திரும்ப திரும்ப மகான்கள் இந்த உலகத்துல தோன்றி தோன்றி இந்த உலகத்தை நீ நம்பியிருக்காத, இந்த உலக அறிவை நீ நம்பியிருக்காத, இந்த உலக வாழ்க்கையை நம்பியிருக்காத, இதெல்லாம் பொய் அப்படி திரும்ப திரும்ப நமக்கு வந்து சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம உண்மையான அறிவாகிய அருட்பாவை தினசரி படிச்சு நடைமுறை வாழ்க்கையில கடைப்பிடிச்சு விளங்கிக் கொள்ளணும். அறிவுல வச்சுக்கணும், இதுதான் உண்மை, இதை புரிஞ்சுக்க, எது உண்மை எது பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல ஒரு புரிதலான வாழ்க்கை, ஒரு புரிதலான புரிதலோட அறிவோட வாழ்றதுக்கும் எதுவுமே புரியாத மூடமா வாழ்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த உலகத்துல சோறு பொய் தான், ஆனா தேவைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு உணர்ந்து சாப்பிடுறது. இல்லை இல்லை சோறு தான் உண்மை, சாப்பாடு தான் உண்மை, உணவு தான் முக்கியம் அப்படி என்று நம்ம சாப்பிடுவதற்கும் உணவு தேவை என்று சாப்பிடுவதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்ப நம்ம அருளறிவை பெறுவதற்கான வாழ்க்கைக்கு தான் இந்த வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கை மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த உடம்பு எதுக்காக கொடுக்கப்படுதுன்னா, நீ அருளறிவை புரிந்து கொண்டு, அருளுடைய இயக்கத்தை புரிந்து கொண்டு, அருளுடைய தரத்தை புரிந்து கொண்டு, அருளுடைய நிலையை புரிந்து கொண்டு, அருளுடைய நடம் சாஃப்ட்வேரை புரிந்து கொண்டு, அதற்கேற்றபோல் இந்த உலகத்தில் நீ எப்படி வாழணும் அப்படின்ற தகவல்கள் கொண்டதுதான் அருள் அறிவு. அது கடவுளுடைய அறிவு. இது பனிரெண்டு அறிவு. அப்ப இந்த அறிவை நாம் ஏற்றுக்கொண்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த கடவுளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல வாழணும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்க பிறந்த பிறவி வந்து வீணாயிடும், பிறந்த பிறவி வந்து பொய்யாயிடும், வாழ்ற வாழ்க்கையெல்லாம் பொய்யாயிடும். அப்ப நம்ம அந்த ஒரு லாஜிக், ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு மீனிங் லைஃப், மீனிங்லெஸ் லைஃபானா இருக்கும். இப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்றத நமக்கு வந்து வள்ளல் பெருமானார் அருளறிவு ஒன்றே அறிவு, மற்ற எல்லாம் அருளறிவு. அப்ப மரணமில்லா பெருவாழ்வுக்கு உதவாத எந்த அறிவாக இருந்தாலும் அந்த அறிவெல்லாம் பொய் அறிவு அப்படின்னு நீங்க தெளிவா விளங்கிக்கணும். இந்த உலகத்தில் எத்தனை அறிவுகளை நீங்க பெற்றிருந்தாலும் அது உங்களுக்கு வருகின்ற மரண மரணத்தை ஒழிக்க விரும்பல, மரணத்தை ஒழிக்க உதவலைனாக்க அந்த அறிவு எல்லாம் பொய்யான அறிவு என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த நற்சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு அடியேன் மிக்க மக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவன் திருவருளை பெறணும். அதுக்கான அருள் அறிவை நாம் எல்லாம் பெறணும். அருள் அறிவை நாம் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதற்கு தினசரி அருட்பா படித்து அருள் அறிவை புரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, உணர்ந்து கொண்டு அருள் அறிவு நாம் எல்லாம் பயணிப்போம் என்று இந்த காணொலி வாயிலாக நம்ம வந்து உறுதி எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனையில் நல்லதொரு அருட்பா அறிவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.